வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப நேரம் டைம் ரொம்ப நேரம் ஆயிடுச்சு. சரி சாப்பிட்லான்னு பார்த்தா நம்ம பார்க் ஓரமாக எப்பவுமே வந்து சாப்பிட்றதுல வந்து பார்த்தா குதிரை. என்னடா இது குதிரை வந்துச்சே, எப்படி நம்ம சாப்பிட்றது? எனக்கு ஒரு பயம், நம்மள வந்து குதிரை எங்கடா கச்சி கிச்சி தள்ளுருமோன்னு பார்த்தா பார்த்தா குதிரை வேகமாக ஓடுது. சரி நல்லா இருக்குதே, ஒரு வீடியோ ஒன்று பண்ணிடலாம், வீடியோ பண்ணிவிட்டு நம்ம சாப்பிட உக்காஞ்சிடலாம் பார்த்தா திடீர்னு என்ன ஆயிடுச்சுன்னு தெரில, அந்த குதிரைக்கு திடீர்னு எல்லாம் இந்த பக்கம் ஓடிச்சு. நானும் பார்த்து என்னடா இது அந்த பக்கம் ஓடுதே, சரி ஃப்ரீயாக கொஞ்சம் சாப்பிட்லாம் பார்த்தா என்ன முட்டத்துக்கு வந்துடுது. அடங்கப்பா, இது இருந்தால் நம்ம சாப்பிட முடியாதுன்னு நினச்சிக்கின்னு நம்மளும் குதிரை பின்னாடியே ஓடு ஓடுன்னு ஓடி ஒரு கொம்பு ஒன்று எடுத்து அந்த குதிரை எல்லாத்தையும் வெளியே துரத்திட்டு நம்ம சாப்பிட்லாம் அப்படின்னு ஒரு பிளான் பண்ணேன். அதேமாரி நானும் அங்கேருந்து ஒரு கட்டையை ஒன்று கையில் எடுத்துக்கின்னு ஒரு ஒரு குதிரையாக ஹோய் ஹோய் ஹோய்ன்னு அப்படியே மிரட்டி, மாடாக இருந்தால் ஓடுறோம், குதிரையாச்சே குதிரை போல் கொஞ்சம் முரண்டு பிடிச்சிது. அப்புறம் அப்படியாச்சும் துரத்திட்டு நம்ம உட்காந்துட்டு அங்கே சாப்பிட.